எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் அனைத்தும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இதோ இன்று நாங்கள் எங்களுடைய அன்னையும் தாயுமான புனித மரியாருடைய மரியாருடைய வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பயணி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் இருக்க செய்ய உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி இந்த தேரினை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. ஆமென்.
அழகு நிலா தேரிலே அசைந்து வரும் போதிலே அருளொளியாய் வீசுதே, அமைதியிலே பேசுதே. அழகு நிலா தேரிலே அசைந்து வரும் போதிலே அருளொளியாய் வீசுதே, அமைதியிலே பேசுதே. அலையலையாய் கூடுவோம், அன்னை புகழ் பாடுவோம். அலையலையாய் கூடுவோம், அன்னை புகழ் பாடுவோம். ஆபத்திலே நம்மையே காத்திருப்பார் அம்மையே.